எல்லாருக்கும் இனிய வணக்கம். நம்ம ஆடிப்பெருக்கில் சில நல்ல விஷயங்கள் செய்கிறது நம்முடைய பரம்பரை பழக்கம். அதில் வந்து நம்முடைய வருங்கால சட்டமன்ற உறுப்பினர் திரு வினோஜ் அவர்களுடைய ஏற்பாடில் ஒரு நல்ல விஷயத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. ஆப்ரேஷன் சிந்தூர் முடிஞ்சிருக்கும் போது கர்கில் வார் பற்றின என்ன நினைவு அப்படின்னா, சுதந்திர போராட்டத்தை பற்றி நம்ம இன்னும் பேச வேண்டியிருக்குது. இன்னுமே பேசிட்டு கூட நிறைய பேருக்கு தெரியல. சுதந்திரம் ஏதோ காசு கொடுத்து வாங்கி ஒரு பண்டமாற்று முறையில் வாங்கின மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ பேர் ரத்தம் சிந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. அதுபோல் ஒரு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ராஜீவ்காந்தி அவர்களுடைய மரணத்தை விட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது பிரபாகரன் அவர்களுடைய மரணம். ஏன்னா ராஜீவ்காந்தி இறந்தது எப்ப அப்படின்னா அது 1991. பிரபாகரன் அவர்கள் இறந்தது எப்பன்னா 2009. அப்போ வந்து அந்த வித்தியாசம் வந்து ரொம்ப பெருசா இருக்கு. இன்னைக்கு ஒரு 25-30 வயசு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து பிரபாகரனை தெரிஞ்ச அளவுக்கு ராஜீவ்காந்தியை தெரியறது இல்லை. அதான் ரொம்ப முக்கியமான பிரச்சனை. அப்ப என்ன அப்படின்னா, நமக்கு வந்து 25 வருஷத்துக்கு முன்னாடி கர்கில்ல கிட்டத்தட்ட 500 பேர் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு எவ்வளவு பேர் இருக்கீங்களோ அதுக்கு வந்து குறையாத ஆட்கள் தங்களுடைய உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள் நம்ம பார்க்கணும். இழந்திருக்கிறார்கள் பார்க்கணும். இழக்க போறோம்னு தெரிஞ்சு ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். நம்ம திரு ராம் மாதவ் அவர்கள் இருக்கிறாங்க. நம்ம ரொம்ப சீக்கிரமா அவரை மத்திய அமைச்சராக நம்ம பார்ப்போம் நான் நம்புறேன். அவங்க வந்து வினோஜ் அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஜம்மு காஷ்மீர்லையும் வடகிழக்கு மாநிலத்திலையும் இன்னைக்கு வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற பல முன்னேற்றங்களுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக அடிநாதமாக இருந்தவர். எப்படி ராணுவ வீரர்கள் நேரடியாக களமாடினார்களோ அதுபோல அவர் வந்து RSSக்கு எப்பப்பெல்லாம் தேவையோ அங்க திரும்ப கூட்டு விடுவாங்க, பிஜேபிக்கு எப்பப்பெல்லாம் தேவையோ அங்க அனுப்பிவிடுவாங்க. ரெண்டு கடையில் ஒரு ஒரிஜினலான பாலம் வந்து திரு ராம் மாதவ் தான். அது வந்து பேலன்சிங் ஆக்ட்ல அவரை மாதிரி ஒரு எக்ஸ்பர்ட் பார்க்க முடியாது. அந்த டிப்ளமசியில அந்த ஷார்ப்பா இருக்கிறதுல வந்து திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கு கொஞ்சமும் குறைவில்லாதவர். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு இன்டெலிஜென்ஸ், பெரிய இன்டெலிஜென்ஸ் அவர். அவரை நான் Dinamalar காலத்துலேருந்து நான் ஃபாலோ பண்ணிட்டே வரேன். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக செயல்படுறாரு, எவ்வளோ டிப்ளமேட்டிக்காக ரொம்ப ப்ரிசைஸாக இருக்கிறார் அப்படின்ட்டு. அப்போ நமக்கு வந்து 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கார்கில் போரில் நம்ம திரு டாக்டர் நிரஞ்சன் அவர்கள் குறிப்பிட்டது போல நம்ம ஊரை சேர்ந்த ராமேஸ்வரத்தில் பிறந்த, திருச்சியில் படித்த, பீகார் ரெஜிமெண்டில் வேலை பார்த்த மேஜர் சரவணன் அவர்கள் வந்து அந்த உயிர் தியாகம் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது. என்ன கவனிக்க வேண்டியது அப்படின்னா, அவர்கள் இருந்தது 16,000 அடி மேல பாகிஸ்தான். இந்த பில்டிங் வந்து ஒரு 70 அடிங்க, அந்த உயரம் ஒரு 70 அடி உயரம். இப்போ 16,000 அடின்னா கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நான் கேதார்நாத் பத்ரிநாத் வந்து யாத்திரைக்கு போனேன். கேதார்நாத்ல போய் மேலே இறங்கி இத்தனைக்கு ஹெலிகாப்டர்லாம் போனேன். அங்க அந்த ஸ்ரைன்ல இறங்கின உடனே என்னுடைய ஒய்ஃபுக்கு வந்து முகமெல்லாம் அப்படியே ப்ளூ ஆயிடுச்சு. அது இருக்கவே முடியல அந்த இடத்துல, மூச்சு விடுறதே பெரிய விஷயமாச்சு. அப்ப நம்முடைய ராணுவ வீரர்கள் தன்னையும் சுமந்து தன்னுடைய ஆயுதங்களையும் சுமந்து அங்க இருக்கக்கூடிய எத்தனை நாள் அங்க இருக்க வேண்டியிருக்கு தெரியாம உணவுப் பொருட்களையும் சுமந்து எதிரியையும் தாக்குறதுக்கான குறி வச்சிருக்கணும்னா என்ன மனோதிடம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அங்கெல்லாம் வந்து சர்வை பண்றதே இருக்கிறதே ஒரு சாதனை. அங்கெல்லாம் நீங்க வந்து பேரால டியூட்டில இருந்தீங்கனாலே இது பெரிய சாதனை. ஆனா அங்க எதிரியை பார்க்கணும். இன்னும் சொல்ல போனா முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த நான் சொன்ன கேதார்நாத் வந்து 11,000 அடி. ஆனா இந்த கார்கில்ல வந்து மேஜர் சரவணன் எதிர்கொண்டது வந்து 16,000 அடி, 6,000 அடி கூட. அங்க அவருக்கு மேல எதிரி இருக்கிறாங்க. கொஞ்சம் அந்த விசுவலைஸ் பண்ணி பாருங்க. எதிரி மேல அப்படின்னா அட்வான்டேஜ் அவருக்கு, நாம கீழே. அப்ப இங்க இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் போய் நம்ம பண்ணோம். இன்னைக்கு நரேந்திர மோடி இருக்கிறாரு, ட்ரோன் இருக்கு, படக்குன்னு போய் அடிச்சுட்டு வந்துடலாம். அன்னைக்கு ட்ரோன் ஒண்ணு இல்லவே இல்லை. அது ரொம்ப முக்கியமா புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம வந்து நேரடியா இந்த பக்கமும் போகணும் அந்த பக்கமும் வரணும் அப்படின்னு பாக்குறோம். அப்ப எதிரியால் நாம் சாவோம் என்று தெரிந்து அந்த இடத்துல ஏறுறது என்ன, அது இந்திய ராணுவ வீரர்கள் தவிர வேற யாருக்காவது துணிச்சல் வருமான்னு யோசிக்கணும். அவர் சாகிறதுக்கு முன்னாடி 4 பாகிஸ்தானியர்களை கொன்று விட்டு தான் செத்தார். அவர் வந்து சாதாரண விஷயம் இல்ல. டாக்டர் நிரஞ்சன் அவர்கள் குறிப்பிட்டது போல அந்த போர்ல முதல் பலி அவர். அவர் என்ன செஞ்சிருந்தாருன்னு ஒரு 20 20 ஏன்னா 3 மாசம் நடந்த போர். இன்னைக்கு நம்ம 4 நாள் போர் பார்த்து டயர்ட் ஆயிட்டோம். 4 நாள் என்னங்க போர் முடிச்சாங்க. 3 மாசம் நடந்த போர், மே ஜூன் ஜூலைல. அந்த 3 மாசம் நடந்த போர்ல முதல்ல இப்ப வர்ற 10ஆம் தேதி நினைக்கிறேன், if I am not wrong, அவருடைய பிறந்த நாள், மேஜர் சரவணனுடைய பிறந்த நாள் ஒரு 10ஆம் தேதி வரப்போகுது, இன்னும் ஒரு வாரத்துல. அவர் இன்னைக்கு இருந்தா 53 வயசு, அன்னைக்கு இருந்தா அவர் 27 வயசு. அப்ப வந்து களத்துல போய் நின்னு எதிரிய மேல பார்த்து ராக்கெட் லான்ச்சரால முதல்ல அடிச்சு என்னென்னலாம் செஞ்சாரு, எவ்வளவு பெரிய அசாத்தியமான விஷயங்களை செஞ்சாருங்கிறதே ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சுதான் ராணுவத்துக்கே தெரிந்தது. அப்ப நமக்கு எப்படி தெரியும் பாருங்க, ஏன் திருச்சியில வந்து மேஜர் சரவணன் பேர்ல ஒரு சர்க்கிள் வச்சு அந்த இடத்துல நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, மேஜர் சரவணன் செய்த விஷயம் வந்து அனுமார் செஞ்ச மாதிரி அசாத்தியமான விஷயம். அதான் அசாத்தியமான, சாதாரணமான விஷயம் இல்ல. அப்ப அங்க போய் நின்னு 4 வருஷம் தான் ஆச்சு மிலிட்டரியில போய் சேர்ந்து. ரொம்ப முக்கியமான விஷயம், அவருடைய தகப்பனாரும் ஒரு ராணுவ வீரர், லெப்டினன்ட் கர்னலா இருந்தவர். அப்ப அந்த நம்ம எல்லாம் பாக்குறோம், ஒரு அரசியல்வாதி தன்னுடைய பிள்ளை அரசியல்வாதி ஆக்கிட்டு என் பிள்ளை மந்திரி ஆயிரணும், என் பிள்ளை அமைச்சர் ஆயிரணும் அப்படின்னு பாக்குறோம். ஆனா ஒரு ராணுவ வீரன் என்னுடைய மகனும் ராணுவ வீரர் ஆகணும்னு சொல்லி சொன்னார்னா அது எவ்வளவு பெரிய தியாகம் பாருங்க. ஏன்னா அவருடைய தகப்பனார் அவரும் ராணுவத்தில் பணிபுரிந்த போதே உயிரிழந்தவர். மேஜர் சரவணனுடைய தகப்பனார் லெப்டினன்ட் கர்னல், அவரும் ராணுவத்தில் பணிபுரிந்த போதே உயிரிழந்தவர். அவருடைய மகனையும் இந்த நாட்டுக்காக கொடுத்தார். அந்த தாயோடைய மனசை யோசிச்சு பாருங்க. தன்னுடைய கணவனும் இந்த நாட்டுக்காக உயிரிழந்திருக்கான், தான் பெத்த பிள்ளையும் இந்த நாட்டுக்காக உயிரிழந்திருக்கான். ஜஸ்ட் இமேஜின், விக்ரம் பாத்ரா உட்பட பலரை சொல்லலாம். ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான். பாகிஸ்தான்ல நம்மகிட்ட என்னென்னலாம் ராணுவ பலம் இருக்குதோ அது அத்தனையுமே பாகிஸ்தான் இருக்குது, நோ டவுட். ஆனா நம்ம ராணுவர்கிட்ட இருக்கக்கூடிய இன்டெகிரிட்டி, இந்த தேச பற்று அவரிடம் இருக்குதா அப்படின்னா இல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா அவர்கள் பிஹேவ் பண்றது ஒரு ரவுடி மாதிரி. நம்ம தம்பி அருண் சொல்லுவான், ரக்குடு ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பான், ஒரு ரோக் ஸ்டேட் சொல்லிட்டே இருப்பான். அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு முழுக்க பாகிஸ்தான்ல. ஆனா முழுமையான பவர் இருந்தும் ராணுவ அதிகாரிகள், ராணுவ தளபதிகள் இந்த தேச அரசியல் தலைமைக்கு கட்டுப்பட்டிருக்கிறார்கள். இந்த டிசிப்ளின் உலக வரலாற்றுல பார்க்க முடியாது. அவ்வளவு ஆச்சரியமான விஷயம்.
சோ ஒவ்வொரு இடத்துலையும் பாத்தீங்கன்னா ராணுவ வீரர்களுடைய தியாகம் ரொம்ப ஆச்சரியமானது, அவர்களுடைய முடிவு, அவர்களுடைய தலைமை. இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த அரசியல் தலைமையோட துணிவு. இந்த டிசிஷன் யார் எடுப்பா அப்படிங்கிற பார்க்கணும். எல்லாராலையும் இந்த டிசிஷன் எடுக்க முடியுமான்னு பார்க்கணும். வாங்க சண்டைக்கு போயிடலாம் அப்படின்னு அன்னைக்கு வாஜ்பாய் அவர்கள் எடுத்தார். வாஜ்பாயுடைய காலத்தில் தான் புத்தா லாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அணு ஆயுத சோதனை நடத்தப்பட்டது. அமெரிக்காவுக்கு தெரியாம வாஜ்பாய் அவர்கள் பிரஸ் மீட்ல அவருடைய பிரைம் மினிஸ்டர் இல்லத்துல வந்து அந்த லான்ல பிரஸ் மீட் கொடுக்கிற வரைக்கும் அமெரிக்காவுக்கு தெரியாது நாம் ஒரு அணு ஆயுத சோதனையவே நடத்திட்டோம் அப்படின்னு. அந்த அளவுக்கு வேலையும் பார்த்து அதை சைலண்டா பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி நம்முடைய பிரதமருக்கு இருந்து ரொம்ப ஆச்சரியம் பாருங்க. அது பிஜேபிக்கு தான் தெரிஞ்சிருக்கு. என்னது, இந்தியாவில ரோடு போடணும் அப்படிங்கிறது, இந்தியாவுல அணு ஆயுதம் கொண்டு வரணும்னு. ஒரு வளர்ச்சிக்கு தேவை என்ன விஷயம்? 360 டிகிரி இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர் நம்ம ககன்யானுக்கு தயாராகி இன்னைக்கு இஸ்ரோல போய் மேல இருந்துட்டு நாசா வழியா போய் இன்னைக்கு வந்து மேல இருந்து விண்வெளியில இருந்து மட்டும் பேசுறார் சுக்லா. இத மாதிரி பல 360 டிகிரி, அது விண்வெளியாக இருக்கட்டும், ராணுவமா இருக்கட்டும், களப்பணிகளா இருக்கட்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்றாரு. இது அத்தனையிலுமே அவ்வளவு விஷயங்களை அன்றைக்கு வாஜ்பாய் செய்தார், இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி செய்கிறார். நம்ம பார்க்கணும். ராணுவ வீரர்களை முழுமையாக நம்பி அவர்களுக்கு முழு ஃப்ரீடம் கொடுத்து அதை செய்து காட்டிய தலைமை இந்த அரசியல் தலைமை என்ற ராணுவ தலைமை. எவ்வளவு பெரிய ஆச்சரியமான இன்டெகிரிட்டி பாருங்க. நாமெல்லாம் பாதுகாப்பாக இங்கு நிம்மதியாக அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் சொன்னால், இது போன்ற முன்வரிசையில் இன்னைக்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய வெட்டரங்கள் அவர்கள் அங்கே அந்த இடத்துல உட்கார்ந்திருக்காங்க. ராணுவ வீரர்களை மதிக்கக்கூடிய போக்கு வந்து சினிமா ரிலீஸ் ஆனவுடனே ஹீரோ மதிக்கிற மாதிரி ஆபரேஷன் சிந்தூர் முடிஞ்சிருச்சு, super super super, operation Vijay Diwas முடிஞ்சிருச்சு சூப்பர், அது இல்ல. 365 நாளும் எதிர எங்கெங்கெல்லாம் ராணுவ வீரரை பார்க்கிறோமோ அங்கெங்கெல்லாம் அவர்களை மதிக்க பழகணும். எந்த நாடு தன்னுடைய ராணுவ வீரனை மதிக்கிறதோ அதுதான் முக்கியம். யோசிச்சு பாருங்க. சின்ன ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன். ராணுவத்துக்கு வேலைக்கு போறவன் வேலைக்காக போறது இல்லை, அதுக்கு இங்க கூலி வேலை பார்த்துட்டு போயிடலாம். உயிர் தியாகம் பண்ண நேரலாம். பீகார் ரெஜிமெண்ட்ல இருந்தவன் அஸ்ஸாம்ல உட்கார்ந்து மேஜர் சரவணன், அவரை உடனே கிளம்பி கார்கில் போனாங்க. கார்கில் போறதா எதுக்குங்க, சண்டை நடந்துட்டு இருக்குன்னு ராணுவ வீரன் சொல்ல முடியாது. மேஜர் சரவணன் ஒரு டீமை லீட் பண்றாரு. அப்ப என்ன செஞ்சிருக்கலாம், தம்பி நீ எல்லாம் மேல போப்பா அப்படின்னு சின்ன பசங்களை பின்னாடி வச்சிருக்கலாம் அவரோட ஜூனியரை. அவர் லீட் பண்றார். ஒரு லீடர் எப்படிப்பட்டவரா இருக்கணுங்கிற பாத்துங்க. மேஜர் சரவணன் முன்னாடி போறார். அப்ப நான் அந்த லைனை கிளியர் பண்றேன், பின்னாடி நீ வா அப்படின்னு சொல்றார். அப்ப ஒரு தலைமை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்திய ராணுவம், இந்திய அரசியல் தலைமை எப்பயுமே இருக்கு. அப்ப ராணுவ வீரர்களை 365 நாளும் மதிக்க பழகணும். வெறும் போர்க்காலங்கள்ல மட்டும் இல்ல. அப்ப ராணுவ வீரர்களை அவங்களுக்கு வந்து என்ன கணக்கு இருக்கு, அங்க உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய பார்டர்ல உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்தியாவின் கடைசி கிராமம் சொல்லக்கூடிய இடங்களை உட்கார்ந்து இருக்கிறவங்க ஏன் அந்த பணி புரியணும்?
அப்ப அவர்களை, அவர்கள் குடும்பத்தை இந்தியா பார்த்துக் கொள்ளும் என்று சொன்னால் இந்த இந்தியாவை அவர்கள் பார்த்துக் கொள்ள தயாரா இருப்பார்கள். அப்ப அவர்களுக்கான மரியாதை ரொம்ப முக்கியம். அது 365 நாளும் கிடைக்கணும், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல. ரொம்ப அற்புதமான ஒரு ஆச்சரியமான சிறப்பு விருந்தினர் நம்மகிட்ட வந்து இருக்கிறாரு திரு ராம் மாதவ் அவர்கள். அவருடைய பேச்சுக்கு வழிபட்டு ரொம்ப சுருக்கமா முடிக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.